இன்றைக்கு இந்த சரக்கு மீன் கறி செய்கிறதுக்கு நான் இதில் வந்து சூவா பாறை எடுத்திருக்கிறேன். 425 கிராம் இருக்குது. நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணியிருக்கிறேன். ஒரு 3 க்ளீன் பண்ண வச்சிருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த தலையை ரிமூவ் பண்ணணும்னா அதை எப்படி ரிமூவ் பண்ணுறேன்னு காட்டித்தாரேன். உங்களுக்கு தலையை விடணும்னா நீங்கள் விடுங்க, பட் நான் வந்து இதை ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ நான் கழுவியெல்லாம் வச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த இப்படி இதை இழுத்தீங்கன்னு சொன்னால் வரும். அதே மாதிரி மற்ற பக்கம் இந்த. ஸோ நான் வாழை வெட்டுறேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் வெட்டுங்க. இந்த இருக்குது, இந்த வாழையும் தலையும் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த இருக்குது, இதை நான் எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக கழுவி வச்சிருக்கிறேன். இந்த சரக்கு மீன் கறி செய்கிறதுக்கு நான் வந்து இதில் வந்து ஒரு ரெக் கொண்டு வச்சிருக்கிறேன். ஹீட்டை வந்து ஹையில் வச்சிருக்கிறேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து தேங்காய் சொட்டு இருக்குது. நான் 35 கிராம் தேங்காய் சொட்டு எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இது விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து சுடாமல் போடலாம். பட் சுட்டு போட்டிங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட வந்து தணல் அடுப்பு அப்படி இருந்ததுன்னு சொன்னால் இதை நீங்கள் அதுக்கு மேலே வச்சு சுடலாம். ஈவன் கேஸ் அடுப்புலேயே நீங்கள் வச்சு செய்யலாம். பட் நான் இன்றைக்கு இந்த இண்டக்ஷன் குக்கர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் சுட்டெடுப்போம். இது வந்து எங்களோட அம்மம்மா இப்படித்தான் செய்கிறவா இந்த கறி. தேங்காய் சொட்டை வந்து சுட்டு அரைக்கிறது. ஸோ இது நல்லா சுட்டெடுப்போம். இப்போ ஒரு 3 நிமிஷம் தான் இதில் நான் வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் சுட விடணும். இந்த இருக்குது, இப்படி எல்லா பக்கமும் சுட்டு வரணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ ஒரு 7 நிமிஷம் நான் இதை வந்து சுட்டுருக்கிறேன். இதை நல்லா சுடுபட்டு இருக்குது. இப்போ நான் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எப்படி கருப்பாக வந்தேன்னு சொன்னால் நீங்கள் யோசிக்காதீங்க, அதை கத்தியால் சுரண்டி விடலாம். இந்த இருக்குது, இந்த தேங்காய் சொட்டு இப்படி நான் சுட்டுருக்கிறேன். இதை வந்து நல்லா ஆற விடுவோம். இந்த தேங்காய் சொட்டு வந்து ஆறிட்டுது. ஆறுனா பிறகு இந்த இருக்குது இப்படி கருப்பாக இருக்குல்ல, ஆளும் கருப்பாக இருந்தேன்னு சொன்னால் அதை வந்து ஒரு கத்தியால் வந்து சுரண்டி விடுங்கோ. இந்த இப்படி இந்த இருக்குது, இதை நான் இப்படி சுரண்டி வச்சிருக்கிறேன். இந்த இருக்குது, நான் சுரண்டி போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இதில் வந்து இந்த கிரைண்டர் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து மல்லி இருக்குது, 2 டேபிள் ஸ்பூன் அல்லாடிக்கு 10 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் மஞ்சள் கட்டி இருக்குது, 3 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து மிளகு இருக்குது, 1 டீஸ்பூன் அல்லாடிக்கு 3 கிராம் மிளகு, இதையும் இதில் சேருங்க. இதில் வந்து சின்ன சீரகம் இருக்குது, 9 கிராம் அல்லாட்டிக்கு 1 டேபிள் ஸ்பூன் இருக்கு, இதையும் இதில் சேருங்க. இப்போ இதை மூடி போட்டு இது நல்லா பட்டை அரைச்செடுக்கணும். இந்த அரைக்கு இதை நான் நல்லா பட்டை அரைச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பட்டை அரைக்காட்டிக்கு உங்களோட கறியில் வந்து மிதக்கும் இந்த ஸ்பைசஸ். ஸோ அதெல்லாம் நல்லா பட்டை அரைச்சிடுங்கோ. இப்படி அரைச்சா பிறகு இதில் வந்து உள்ளிப்பல் இருக்குது, 22 கிராம் எல்லாட்டிக்கு 7 உள்ளிப்பல் எடுத்திருக்கேன். இதை இது சேருங்கோ.
இதில் வந்து இஞ்சி இருக்குது. இப்படி பீஸில் வந்து 3 எடுத்துருக்கேன். இல்லாட்டி 10 கிராம் வருது. இதையும் இதில் போடுங்க. இந்த இருக்குது நாங்கள் சுட்டு வச்ச மெல்ல இந்த தேங்காய் சொட்டு, இதை நான் சின்ன சின்ன வெட்டி இருக்கேன். இதையும் இதில் சேருங்கோ. இதில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்க்க போகிறோம். இதை அரைச்செடுக்கிறதுக்கு விட்டுட்டு இதை நல்லா பட்டா பேஸ்ட்டாக அரைச்செடுக்கணும். இந்த இருக்கு இதை நான் நல்லா பட்டை அரைச்சிருக்கிறேன். நல்லா இதை பட்டை அரைச்சிடுங்கோ. இந்த மண் சட்டி எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் நல்ல, பட் அன்ஃபார்ச்சுனேட் இன்றைக்கு என்னட்ட இல்லை. ஸோ அதால் நான் நார்மல் வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். அரைவாசி அல்லாட்டிக்கு 50 கிராம் வெங்காயம் இருக்குது. இதை இதில் போடுங்கோ. இதில் வந்து 2 காம்பு கருவேப்பிலை இருக்குது. இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து நான் 40 கிராம் புளி எடுத்து அதுக்கு வந்து 1/3 கப் அல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இந்த இருக்கு நான் அரைச்சி வச்ச கூடு இருக்குது. இதையும் இதில் சேருங்கோ. இந்த கிரைண்டருக்கு வந்து நான் 1/4 கப் தண்ணி அல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் தண்ணி விட்டு இதை நான் வாஷ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து 1.5 கப் தண்ணி அல்லாட்டிக்கு 375 மில்லி லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு தேவைக்கு அளவான உப்பு சேருங்கோ. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இந்த இருக்கு நான் க்ளீன் பண்ணி வெட்டி வச்சிருக்கிற சுவாப்பாறை மீன் இருக்குது 425 கிராம். இப்போ இந்த மீனை இதில் சேருங்கோ. இப்போ இதை மூடி போட்டு நான் இப்போ ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூட்டி இருக்கிறேன். கூட்டி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ சரியாக வந்து ஒரு 15 நிமிஷம் நான் மூடி போட்டு இதை கொதிக்க விட்டினான். கரண்டி வச்சு இதை கிளறாதீங்கன்னு சொன்னால் மீன் வந்து கரைஞ்சிரும். ஸோ அதால் சட்டியை தூக்கிட்டு இப்படி கலக்கி விடுங்கோ. இந்த இருக்கு நான் இன்னொரு 10 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன் மூடாமல். 8 நிமிஷமாக இதுல இருந்து கொதிச்சுட்டு இருக்கு. இடக்கிட இப்படி கலக்கி கலக்கி விடுங்கோ. இன்னொரு 2 நிமிஷம் விடுவோம் அப்படியே. இப்போ சரியாக வந்து 2 நிமிஷம் டோட்டலியாக வந்து 10 நிமிஷம் நான் இதை மூடாமல் கொதிக்க விட்டுனா இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் உப்பை செக் பண்ணி பாருங்கோ. ஸோ இதுதான் நான் ஒரு விதமாக செய்கிற சரக்கு மீன் கறி. நான் இன்னொரு ஃபியூச்சர் வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்னொரு ரெசிபி போடுறேன். ஸோ இது வந்து பிள்ளை பெற்ற தாய்மார் இல்லாட்டி சாமத்திப்பட்ட பிள்ளைகளுக்கு இது நீங்கள் கொடுக்கலாம். என்ன இதுக்கு செத்த மிளகா ஒன்றும் நான் யூஸ் பண்ணல.